என்ன கூட இந்த ஊர்லயே எவ்வளவு பேர் நினைச்சிட்டு இருக்காங்க சுத்த நாத்திகன்னு. நான் கேள்விப்பட்டேன், யார் நேரடியா வந்து ஐயா நீ நாத்திகனா ஆத்திகனான்னு கேட்டா அவங்க நேரடியா சொல்லிவிடலாம். அது பாட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்கன்னா நமக்கு எப்படி தெரியும்? சரி, அது காலம் வரும்போது காலத்தால் உணரலாம், உணர்ந்து கொள்ள வழி வரும். என்ன ஆஸ்தின்னா என்ன? சொத்து வச்சுக்கிறது, அதுதான் ஆஸ்தி. இருப்பு, பொருள் உறவு. ஆஸ்திகம் என்று சொன்னாலே அதாவது பொருள் வயப்பட்ட வாழ்க்கை, பற்று வைத்துக் கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை ஆத்திகம். நாத்திகம்னா பற்றற்று துறவு நிலையில உணர்ந்து தெளிந்து ஒவ்வொரு பொருளையும் அளவு முறை கண்டு வாழக்கூடிய ஒரு டிட்டாச்சு லைஃப், இதுதான் நாத்திகம். நான் ஆத்திகம், நான்னா இல்லை. ஆத்திகம் என்பதுல பற்று வச்ச பொருள் மீது பற்று வச்ச வாழ்க்கை நெறி, அதிலேயே மயங்கி கிடக்கக்கூடிய வாழ்க்கை நெறிக்கு ஆத்திகம். நாத்திகம்னா அதுல மயங்காத அளவோடு முறையோடு விழிப்பு நிலையில வாழக்கூடிய நிலைக்கு நா ஆத்திகம். நாத்திகம் இருந்தா என்ன? அப்படியே நாத்திகம்னு சொன்னா, ஆனா இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஆனா விளக்கம் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அன்பர்களே, இந்த தமிழ்நாட்டுல குண்டலினி யோகத்துல வரக்கூடிய ஒவ்வொருவரும் அறிவிலே தெளிந்த ரத்தனங்களாக மாறணும். ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி. கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாத கோழைகளாக இருக்க வேண்டாம். இனிமே நாம் என்ன செய்யறோம் என்பதை தெரிந்து கொள்ளாதையே பின்பற்றி வாழ்ந்து வரக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடாது. தெளிந்த வாழ்விலே நாம் திளைப்போம். இந்த நிலையிலே ஆராய்ச்சி மன்றமாக நம்முடைய ஒவ்வொரு மனவளக்கலை மன்றமும் திகழட்டும். எல்லாருக்கும் ஒளி வீசத்தக்க ஒளி விளக்குகளாக ஒவ்வொருவரும் திகழட்டும். எனக்கு நீங்க ஏதோ கொடுக்க வேணும் என்று நினைத்தால் இந்த கடமையை நிறைவேற்றி நீங்கள் மன மகிழ்ச்சியோடு உங்கள் குடும்பத்திலே ஒரு பெரிய அமைதியோடு சீரோடு சிறப்போடு இருந்து கொண்டு, அதை நான் இவ்வாறு நல்ல நலமாக இருக்கிறேன், மனநலத்தோடு உடல் வளத்தோடு இருக்கிறேன், குடும்பத்திலே அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டேன் இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தின் மனவளக்கலை மன்றம் மூலமாக என்ற செய்தியை கொடுப்பீங்களேனால் அதுதான் நல்லதோர் காணிக்கை. அது குரு காணிக்கைன்னு ஒண்ணு இருக்குமே, ஆனால் நீங்க அதை கொடுங்க, எனக்கு போதும்.